பெருநாள் தொழுகைய மைதானத்திலும் தொழலாம், பள்ளிவாசலிலும் தொழலாம். நம்ம மார்க்கம் ரெண்டுக்கும் அங்கீகாரம் வழங்குகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் இருந்த போது பெருநாள் தொழுகையை திடல்ல தான் தொழுதாங்க. மழை பெய்த காலங்கள்ல பள்ளிவாசல்ல தொழுதாங்க. அதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே இருந்த மக்களுக்கெல்லாம் பள்ளிவாசல்ல தொழுவதை தான் அனுமதிச்சாங்க. மக்காவில சஹாபா பெருமக்கள் இருந்தாங்கல்ல, பெருநாள் தொழுது தொழுதாங்கல்ல, பள்ளிவாசல்ல தான் தொழுதாங்க, திடலுக்கு போகல. அதனால இமாம்கள் விளக்கம் எழுதுறாங்க, மக்காவிலே பள்ளிவாசல் நல்ல பெருசா இருந்துச்சு, விரிவா இருந்துச்சு, மக்களுடைய கொள்ளளவுக்கு தகுந்தவாறு இருந்துச்சு, அதனால பள்ளிவாசல் நடைபெற்றது. மதீனாவுல பள்ளிவாசல் சின்னதா இருந்துச்சு, மக்களுக்கு இடம் பத்தல, அதனால திடலுக்கு கூட்டி போனாங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிங்கிற விளக்கத்தை இந்த ரெண்டு பாயிண்ட வச்சு எழுதுறாங்க. இப்ப இது என்ன புரியுது? இடம் நிறைய இருந்தா பள்ளிவாசல்ல தொழுவுறே தான் நல்லது, ஏன்னா திடல் தான் நல்லதுன்னு சொன்னா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில இருந்த தோழர்களுக்கு திடல்ல தொழுவுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா சொல்லல. இது என்னது? பள்ளிவாசல் தான் நல்லது, இடம் இல்லாவிட்டா திடலுக்கு போகலாம். சில பேர் இதுக்கு விளக்கம் கொடுப்பாங்க இந்த வஹாபியெல்லாம், ஏன்னா இது மறுக்க முடியாதுல்ல. ஏன் தெரியுமா மக்காவோட பள்ளிவாசல் நடந்தது, அங்க ஒரு லட்சம் மடங்கு நன்மை கிடைக்கும்ல, அதனாலதான். அப்படி பார்த்தா மஸ்ஜித் நபவியில ஆயிரம் மடங்கு நன்மை தான் கிடைக்கும், ஏன் அப்ப அதை விட்டு திடலுக்கு போகணும்? அப்ப இங்க அந்த அளவுகோல இல்ல. அந்த அளவுகோல் வச்சிருந்தா மதீனாவில் இருக்கக்கூடியவங்களும் மஸ்ஜித் நபவியில தான் தொழுதிருப்பாங்க, ஆயிரம் மடங்கு நன்மை அதிகம் கிடைக்குது. இன்னும் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு மதீனா ஷரீஃப்ல தொழுகை நடக்குதுல, பள்ளிவாசல் தான் நடக்குது, திடலுக்கு கூட்டி போறாங்க இன்னைக்கு. ஏன் இன்னைக்கு பள்ளிவாசல் பெருசாகி போச்சு, லட்சக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்துல பள்ளிவாசல்ல தொழ முடியும், அதனால இப்ப பள்ளிவாசல் நடக்குது. இப்ப இதுல என்ன புரிகிறோம்? திடலும் கூடும் பள்ளியும் கூடும், சிறந்ததுன்னு வந்துட்டா பள்ளிவாசல் தான் சிறந்தது. ஏன் தெரியுமா? நபே நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவர் பள்ளிக்கு காலை நேரத்தில் புறப்பட்டு செல்கிறார் அல்லது மாலை நேரத்தில் புறப்பட்டு செல்கிறார், அல்லாஹ் தஆலா அவருக்காக சொர்க்கத்தில ஒரு மன்சில் வீட்டை கட்டி வைக்கிறான். புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு. பெருநாள் காலையில ஒரு ஆள் பள்ளிக்கு வர்றான்னு வச்சுக்கிறோங்க, இந்த ஹதீஸ் பிரகாரம் சொர்க்கத்தில் வீடுங்கிறது கிடைக்கும். திடலுக்கு போனா இது கிடைக்காது. திடல்ல போய் தொழுவலாம், தொழுவ கூடும், ஆனா இந்த சிறப்பு கிடைக்காது. இது பள்ளிக்கு வந்தாதான் கிடைக்கும். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, பள்ளிக்கு புறப்பட்டு சென்றால் அவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் ஒரு நன்மை எழுதப்படுகிறது, ஒரு பாவம் அழிக்கப்படுகிறது. புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஒரு ஆள் பெருநாள் அன்னைக்கு வீட்டில இருந்து பள்ளிவாசல் நோக்கி வர்றாரு வைங்க, ஒவ்வொரு அடிக்கும் நன்மை எழுதப்படுது, பாவம் அழிக்கப்படுது, எழுதப்படுது, பாவம் அழிக்கப்படுது. இன்னொரு ஆள் திடலுக்கு போறான்னு வைங்க, அவருக்கு அந்த நன்மை கிடைக்காது. திடல போய் தொழுதா தொழுவு கூடும், அவ்வளவுதான். ஆனா பள்ளிவாசல் நோக்கி வரக்கூடியவருக்கு இந்த காரியம் அவர் கிடைக்காது. இன்னொன்னு நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஒருவர் பள்ளிவாசலுக்குள்ள இருந்தா அவர் பள்ளியில் இருக்கிற வரைக்கும் மலக்குகள் அவருக்கு துவா செய்யறாங்க.
அல்லாஹ் மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, இறைவனே இவரை மன்னிப்பாயாக, இவருக்கு நீ ரஹமத் அருள்மழை பொழிவாயாக அப்படின்னு துவா செய்யறாங்க. இதுவும் புகாரியில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு ஆள் பள்ளிக்கு வந்துட்டாரு பெருநாள் தொழுகைக்கு, பள்ளிக்குள்ள இருக்கிறான்னு வைங்க, இவர் வெளியே போற வரைக்கும் மலக்குமாருடைய இந்த துவா கிடைச்சிக்கிட்டே இருக்குது. ஒரு ஆள் பெருநாள் தொழுகை திடலுக்கு போனான்னு வைங்க, இந்த துவா கிடைக்காது, ஆனா தொழுவ கூடும். இப்போ இதுல என்ன புரியுறோம் அப்படின்னு கேட்டா, பள்ளிவாசலிலும் தொழலாம், திடலிலும் தொழலாம். எது சிறந்தது என்று வருகின்ற போது பள்ளிதான் சிறந்தது. ஏன்னா பள்ளிக்காக வந்தா இத்தனை சிறப்பு கிடைக்குது, திடலுக்கு போனா தொழுகை கூடும், அவ்வளவுதான், இந்த சிறப்பெல்லாம் கிடைக்காது. அப்ப இந்த உண்மை தெரியாதவங்க தான் திடலில் தான் தொழ வேண்டும். அவங்க அறியாம பேசுறாங்க. நபீனம் சல்லல்லாஹு திடல் தான் சொல்றாங்க, அப்ப மழை காலத்துல பள்ளியா சொல்றாங்களா, அது எப்படி? அப்ப பள்ளியில தொழுதா கூடான்னு சொன்னா மழைக்கு மட்டும் கூடுமா? சரி, அப்ப மக்காவுல இருந்தவங்களுக்கெல்லாம் ஏன் திடல்ல தொழுங்கன்னு சொல்லதான்னு சொல்லல? திடல்லாம் தொழுவுன்னு சொன்னா அப்படித்தானே சொல்லியிருப்பாங்க, சொல்லலையே. அது பிறகு ஹலீஃபாக்கள்லாம் இருந்தாங்கல்ல, அவங்களாவது மக்காவுல இருந்தவங்க இருந்தவங்கலாம் திடலுக்கு போங்கன்னு சொன்னாங்களா? இல்லையே. இப்ப இதுல என்ன வழங்குது? இட வசதியை பொறுத்து தான் அன்றைக்கு ஸல்லல்லாஹு தீர்மானித்தார்கள். மொத்தத்தில் பார்த்தால் பள்ளிவாசல் வந்தது. ஆனா இந்த வாஹாபியருக்கு அதெல்லாம் எங்க தெரிய போகுது? ஏன்னா குர்ஆன் படிக்கலையே. நோட்டீஸ் போடுறதுக்கு இமாம்களையும் மதஹப் சட்டங்களையும் தரக்குறையா பேசுவதற்கும் தாக்குவதற்கும் தான் நேரமெல்லாம் சரியா போச்சு. அதனாலதான் படிக்க நேரம் இல்லை. அவங்க அறியாமையில் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா அவங்களுக்குள்ள பல குரூப் வந்து போச்சு. இப்போ ஒரு குரூப் செய்யறத இன்னொரு குரூப் தப்புங்குது, அந்த குரூப் செய்யறத இந்த குரூப் தப்புங்குது, இந்த மாதிரில போய்கிட்டு இருக்கு. அறியாமையிலே போட்டி போடுகிறார்கள். வெளிநாட்டுல இருந்து ஒரு கார் இறக்குமதி ஆனிச்சு, அந்த காருக்கு இன்ஜின் வந்து பேக் சைடு. இப்ப நம்ம நாட்டுல எல்லாம் இன்ஜின் வந்து ஃப்ரண்ட் சைடு முன்னால தான் இருக்கும். இறக்குமதியான காருக்கு பேக் சைடு இருந்துச்சு. உள்ளுக்கு முதலாளி உட்கார்ந்து இருக்கிறாரு, டிரைவர் ஓட்டிக்கிட்டே போறாரு. திடீர்னு கார் ரிப்பேர் ஆகி போச்சு. டிரைவர் கீழே இறங்கினாரு. நம்ம நாட்டு பிரகாரம் முன்னால போய் டிக்கியை திறந்து பார்த்தாரு, அங்க இன்ஜின் இல்ல. சொல்றாரு, முதலாளி நம்ம கார் இன்ஜினை எவனோ திருடிக்கிட்டு போயிட்டான் அப்படின்றாரு. டேய், கார் இன்ஜினை திருடிட்டு போனா இது வரைக்கும் எப்படி ஓட்டிக்கிட்டு வர முடியுங்கிறது கூட அவன் யோசிக்கல. இப்படிதான் அவன் இருக்கிறான். உடனே முதலாளி இறங்கினாரு, பின்பக்கமா போனாரு, டிக்கெட் திறந்து பார்த்தாரு, இன்ஜின் இருந்துச்சு. அப்ப முதலாளி சொல்றாரு, டிரைவரை தேவையில்லைன்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கு முதலாளியுடைய கருத்து. முதலாளி சொல்றாரு, வெளிநாட்டுக்காரன் வெளிநாட்டுக்காரன் தான், இப்படியெல்லாம் இன்ஜின் திருடு போயின்னு சொல்லி தான் எக்ஸ்ட்ரா ஒரு இன்ஜினை பேக் சைட்ல வச்சிருக்கான் அப்படின்னா அந்த. இப்படி அறியாமையிலே போட்டு போடுகிறார்கள். இந்த வஹாபி குரூப் அப்படித்தான். இந்த குரூப் ஒரு அறியாமைன்னு சொன்னா அதை விட இன்னொரு மடங்கு கூட இன்னொரு குரூப் அறியாமையில இருக்கு. அந்த அறியாமை தான் குர்ஆன் ஹதீஸை வழங்காம இந்த பெருநாள் விஷயத்திலும் தவறான ஒரு முடிவை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்ள வேண்டும்.